கனடாவில் பிறந்துள்ள தனது பேர குழந்தையை பார்க்க 51 வயதான ஜக்ஜித் சிங் என்ற இந்தியர் 6 மாத விசிட்டர் விசாவில் சென்றுள்ளார். ஒன்டாரியோவிற்கு சென்ற நிலையில் அவர் சர்னியா பகுதியில் உள்ள ஒரு உயர்நிலை பாடசாலைக்கு அருகில் சுற்றித் திரிந்துள்ளார். செப்டம்பர் மாதம் 8ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை அவர் பதின்ம வயது பெண்களை அணுகி அவர்களோடு புகைப்படம் எடுக்க முயன்றுள்ளார். அத்துடன் அவர்களிடம் போதைப் பொருள் மற்றும் மதுபானம் பற்றி அவர் பேசியுள்ளார். இது தொடர்பில் ஒரு பெண் கூறுகையில், ஜக்ஜித் சிங் தன்னை நெருங்கி வந்ததாகவும் கட்டிப்பிடிக்க முயன்றதாகவும் கூறியுள்ளார். மேலும் மாணவர்கள் பாடசாலையை விட்டு வெளியேறும் போது ஜக்ஜித் சிங் அவர்களை பின்தொடர்ந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறிருக்க செப்டம்பர் மாதம் 16ஆம் திகதியன்று போலீசார் ஜக்ஜித்தை கைது செய்து அவர் மீது பாலியல் தலையீடு மற்றும் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்களை சுமத்தியுள்ளனர். எனினும் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். ஆனால் அடுத்த நாள் வந்த இதே போன்ற மற்றும் ஒரு முறைப்பாடு மீண்டும் அவர் கைது செய்யப்பட வழிவகுத்தது. அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவர் பாலியல் தலையீட்டில் குற்றவாளி அல்ல என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஆனால் குற்றவியல் துன்புறுத்தலுக்கான குற்றத்தை அவர் ஒப்புக்கொண்டார். இது ஒரு சிறிய குற்றச்சாட்டு ஆகும். அத்துடன் ஜக்ஜித் உயர்நிலை பாடசாலைக்கு அருகில் இருக்க வேண்டிய எந்த ஒரு தேவையும் அவருக்கு இல்லை என நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இதேவேளை அவர் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதியன்று இந்தியாவுக்கு திரும்புவதற்கான விமானம் முன்பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அவரின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இவ்வாறிருக்க ஜக்ஜித் நாடு கடத்தப்படுவார் எனவும் அவர் மீண்டும் கனடாவுக்குள் நுழைய தடை விதிக்கப்படும் எனவும் நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். சிறுமிகளை தொடர்பு கொள்ளக்கூடாது, பேர குழந்தைகளை தவிர மற்ற சிறார்களிடம் விலகி இருக்க வேண்டும். பாடசாலைகள், பூங்காக்கள், நீச்சல் குளங்கள், விளையாட்டு மைதானங்கள் மற்றும் சமூக இடங்களை தவிர்க்க வேண்டும் உள்ளிட்ட கடுமையான நிபந்தனைகளை நீதிமன்றம் அவருக்கு விதித்துள்ளது.